இப்போ வந்து விஜயகாந்துக்கு அப்புறம் அவர் தான் வந்து அடுத்த இதுன்றாங்க.
கண்டிப்பாக.
ஸோ விஜயகாந்த் இடத்த இவர் பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பிடிப்பார்.
அப்படின்றீங்களா?
கண்டிப்பாக பிடிப்பார்.
ஓகே.
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, விஜய் நல்லது தான் செய்வார். எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன், ஏழைங்களுக்கு.
ம்.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் வீடு கிடையாது. மாதம் நான் 5500 ரூபா வாடகை.
ம்.
நம்ம வேலைக்கு போகிறோமோ இல்லையோ வாடகை கொடுத்துடணும், சாப்பிட்றோமோ இல்லையோ வாடகை கொடுக்கணும்.
ம். கவர்மெண்ட் இந்த சலுகைலாம் செஞ்சா உங்களுக்கு எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
எனக்கு ஒன்றும் வேணாம், ஒரு வீடு இருந்தால் போதும்.
வீடு.
வாடகை இல்லாத சாப்பிட்றோமோ இல்லையோ படுத்து கிடக்கலாம்.
ஆ, வீடு. ம்.
ஒரு வீடு சின்னதாக ஒரு ஓலை குடிசைன்னா கூட எனக்கு மாடி வேணும். அதெல்லாம் நாங்கள் அது ஆடம்பர வசதியே வேணாம்மா, நிம்மதியான வாழ்க்கை வேணும், அவ்வளோதான். அது விஜயால் வரும்னு நான் நினைக்கிறேன்.
கட்சியில் நின்று நான் இதை செய்வேன் அதை செய்வேன், சுடுகாட்டு பாதை ரோட்டு பாதை எல்லாமே வீட்டுக்கு உள்ள வசதி, வீடு கட்டி கொடுக்குறேன், லோனு கொடுக்குறேன், என்ன மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன், அதெல்லாம் கூட சொல்கிறாங்க. எல்லாமே பொய். அவங்க குடும்பம் முன்னுக்கு வரது தான் அவங்களாம் அரசியல்வாதி ஆகுறாங்க. அதேமாரி விஜய் வந்து அரசியல்வாதி ஆகட்டும், பெரிய ஆளாக ஆகட்டும், எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலன்னா பரவாயில்ல.
விஜய் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாருங்களா?
அவர் அவர் சொல்கிறாரு, செஞ்சாலும் செய்யலனாலும் அவர் நல்லவர் எங்களுக்கு.
இது பண்ண நல்ல எப்படி நல்லவருன்னு சொல்றீங்க விஜய்?
இளமையில இருந்து அவர் எப்போ நடிக்க ஆரம்பிச்சாரோ அப்போ பிடிச்சி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.